நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்குற அந்த ஃபர்டிலைசர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே இருக்கிற நார்த் இண்டியன்ஸ்டேருந்து கற்றுக்கிட்ட ஃபர்டிலைசர். நல்ல ஒரு உயிர் உரம். நான் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக அந்த ஃபர்டிலைசரை நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். இந்த மணி பிளான்ட்டுக்கெலாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த மணி பிளான்ட் அப்படியே ஷைன் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட்ஸு, மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகள், பூச்செடிகள், காய்கறி செடிகள், அந்த பாலக்கீரைலாம் போடுவோம், அப்புறம் வந்து கொத்தமல்லிலாம் போடுவோம். இது எல்லாத்துக்குமே இந்த ஃபர்டிலைசர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபர்டிலைசராக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. நான் ரீசெண்டாக போட்ட 2 வீடியோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா 5 chemical fertilizer for rose plants. இது வந்து நாங்கள் ஒரு ரோஸ் கண்காட்சிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து எக்ஸ்பர்ட்ஸ் சொன்ன ஃபர்டிலைசர் தான். நிச்சயமாக ரொம்ப நல்லா இருந்தது. அந்த 5 ஃபர்டிலைசருமே ரொம்ப புதுசாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இன்னொரு வீடியோ வந்து 20 மாடித்தோட்டம் ஹேக்ஸ் அப்படின்னு நான் போட்டிருக்கேன் ஒரு வீடியோ, இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோ. அதோட டிஸ்கிரிப்ஷனும் கீழே நான் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அதில் நிறைய குட்டி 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 டிப்ஸ் எல்லாம் இருக்குது. நிச்சயமாக உங்கள் மாடி தோட்டத்துக்கு உபயோகமாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு காலேஜ்லேருந்து வந்ததுக்கப்புறமா இந்த ஃபர்டிலைசரை எடுத்துகிட்டு போய் மேலே இருக்கிற என்னோட இந்த ட்ராபிக்கல் பிளான்ட்ஸ்க்கு எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி கீழே இருக்க போர்ச்சுக்கும் கொடுத்தேன், ஸ்ப்ரேவும் பண்ணேன், அதே மாதிரி மண்ணுக்கும் கொடுத்தேன், மண்ணுலையும் ஊற்றி விட்டேன். இதை வந்து நான் இன்னைக்கு டைல்யூட் பண்ணி அதுக்கப்புறமா ஸ்ப்ரேயும் பண்ணேன், மண்ணுக்கும் கொடுத்தேன். இது வந்து ஒரு 2 லிட்டர் இருக்கும் அப்படின்னா இதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 15-20 லிட்டரில் வந்து நான் ஃபஸ்ட்டு இதை கொடுத்துட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி கொடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோலியேஜ் ஸ்ப்ரேயாக கொடுத்தேன். ஃபோலியேஜ் ஸ்ப்ரேனா என்னென்னா இலைகள் நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு ஸ்ப்ரே. இதுலேருந்து நல்லா சத்துக்களை கிரகிச்சுக்கும். இந்த உயிரினத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகள், நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் இதில் வந்து அவ்வளோ நிறையா இருக்குது இந்த பர்டிகுலர் ஃபர்டிலைசரில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இலைகளுமே வந்து ஃபோலியேஜ் ஸ்ப்ரேயாகவும் கொடுக்கும்போதுமே கூட நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் அதை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அந்த செடி எப்பவுமே ஒரு அழகோட இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி ஏதோ இந்த ஒரு க்ரீம்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. செடிகள்லாம் அவ்வளோ பளபளன்னு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா.
நான் சொன்னேன் இல்லையா, NORTH INDIANS இருந்தால் அந்த ஃபர்டிலைசரை வந்து கற்றுக்கிட்டேன். இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சமையல் செய்கிற கூடிய பொருள்லேருந்து மிச்சமாகிற கிச்சன் வேஸ்ட்லேருந்து அதோடய கூட நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்து செய்யக்கூடிய ஃபர்டிலைசர் தான் இது. டெய்லி வந்து நான் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை, லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி தான். சப்பாத்தியோடையே கூட நாங்கள் வந்து காய் வச்சுட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எல்லாருக்கும் இதுதான் கொடுத்து விடுவேன். டெய்லியுமே என்னால் இந்த மாவு பிசைஞ்சிடுவேன். எப்படியும் அந்த கடைசி சப்பாத்தி சுடுறதுக்கு எனக்கிட்ட நேரம் இருக்காது, ஒன்று தேவை இருக்காது. நம்ம தேவையில்லாமல் சுட்டுட்டு அதையும் சாப்பிட்டுட்டு இன்னும் முதலே குண்டு குண்டுன்னு இருக்கும், இன்னும் கொஞ்சம் குண்டாகிறதா அப்படின்னு. அதனால நான் அதை மிச்சம் இருந்தால் தேவைக்கு மட்டும் சுட்டுட்டு மிச்சம் இருக்கிற அந்த கோதுமாவை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு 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 சின்ன பீஸு வெல்லத்தை போட்டு வச்சுடுவேன். இது வந்து ஒரு 3 நாள் 4 நாளில் அது ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ வந்து இப்போ இன்றைக்கி ஒரு உருண்டை போட்டேன்னா நாளைக்கு சப்பாத்தி செய்யும்போது நாளைக்கு ஒரு உருண்டை மிச்சமாகும்னா அதையும் போட்டு விட்டுருவேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு உருண்டை போடும்போது ஒரு பீஸ் வெல்லமும் போட்டுருவேன். இது ஒரு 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 வாரத்துக்கு வச்சுருவேன். அப்படியே ஒரு வாரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அந்த சனி ஞாயிறில் நான் செடிகளுக்கெல்லாம் இதை கொடுத்துருவேன். ஃபோலியேஜ் ஸ்ப்ரேயாகவும் கொடுப்பேன், மண்ணுக்கும் கொடுப்பேன். ஸோ வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரியும். நீங்கள் Muhilini's Tamil garden தக்காளி செடி, Muhilini's Tamil garden red வெண்டை, ஸ்ட்ராபெரி, கொய்யா, இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ஃபர்டிலைசர்ஸு குறிப்புகளுமே கூட நிறைய வீடியோஸ் வரும். நான் வந்து பேபி கார்ன் வளர்த்துருக்கேன் மாடித்தோட்டத்தில், ஸ்குவாஷ் வளர்த்துருக்கேன் மாடித்தோட்டத்தில், அவரைக்காய் வளர்த்துருக்கேன், விதவிதமான கத்திரிக்காய்கள் கூட வளர்த்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you. God bless you.